திருப்பாவை பாசுரம் பதினைந்து. எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ சில்லென்றழையேன்மின் நங்கையீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். பதினான்காம் பாசுரம் வரை உறங்கிக் கிடப்பவளை எழுப்பியும் பதிலளிக்காது இருந்த தோழியை முன்னிட்டு கூறிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் அவளை எழுப்பும் பெண்களுடன் அவள் உரையாடுவதைக் கூறி கண்ணனை பாட எழுந்து வருவது ஒன்றே உன் பணி என்று தோழிக்கு கட்டளையிடுகிறார். இளமையுடன் திகழும் கிளியைப் போன்றவளே, இது என்னே? பெண் பிள்ளைகளாகிய நாங்கள் இவ்வளவு பேர் திரண்டு வந்தும் இன்னும் நீ உறங்குகிறாயே என்று அவளை துயிலெழுப்ப வந்தவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு வீட்டினுள்ளே உறங்குபவள், பெண்களே, இதோ புறப்பட்டு வருகிறேன், இவ்வாறு சில்லென்று காதில் ஒலி பாயும் அளவுக்கு அழைக்க வேண்டுமா? அப்படி அழைக்காதீர்கள் என்று பதில் சொன்னாள். அதற்கு இந்த பெண்கள், அடடே, நீ சமர்த்தான வார்த்தைகளை பேசுவதில் வல்லவள் என்பது நாங்கள் அறியாததா? உன் கடும் சொற்களையும் உன் வாயையும் நாங்கள் வெகு நாட்களாகவே அறிவோமே என்றார்கள். அதற்கு அந்த பெண், இப்படி என்னை சொல்லும் நீங்கள்தான் பேச்சில் வல்லமை உள்ளவர்கள், நான் இல்லை. இருந்தாலும் நீங்கள் சொல்லுகிறபடியே நான் தான் பேச்சில் வல்லமை உள்ளவளாகவே இருக்கட்டுமே. இப்பொழுது உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரக்தியில் கேட்பவளைப் போல் கேட்டாள். அட பெண்ணே, நீ செய்ய வேண்டுவது வேறொன்றும் இல்லை. விரைந்து எழுந்து வா. தனியே உனக்கு மட்டும் ஏதேனும் அதிசயம் நடக்குமா என்ன? அல்லது நீ என்ன ஏதாவது மாயச் செயல்கள் கொண்டவளா?
என்று இந்த பெண்கள் கேட்டார்கள். அதற்கு அவள், சரி சரி, வரவேண்டியவர்கள் எல்லோரும் வந்து விட்டார்களா என்று பதிலுக்கு கேட்டாள். இவர்களும், ஓ, அனைவரும் வந்து விட்டார்களே, நீ வேண்டுமானால் எழுந்து வந்து எங்களை எண்ணி பார்த்து கொள்ளேன் என்று கூறினார்கள். அதற்கு அவள், சரி இருக்கட்டும், ஆனால் என்னை எதற்காக எழுந்து வரச் சொல்கிறீர்கள் என்றாள் அலுப்புடன். உடனே இந்த பெண்கள், குவலயாபீடம் எனும் வலிய யானையை கொன்று ஒழித்தவனும் பகைவர்களான கம்சன் உள்ளிட்டவர்களின் மிடுக்கினை மாய்த்தவனுமான கண்ணபிரானை பாடுவதற்காக நீ வரவேண்டும், அவ்வளவுதான் என்று பதிலளித்தார்கள். இதன் மூலம் சோம்பலை அறுத்து சுகம் காண கண்ணனை பாடவா என்று தோழியை அழைக்கிறார் ஆண்டாள் இந்த பாசுரத்தில்.